நம்ம இலக்கியா சிறைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியும் அஞ்சலியும் நம்ம இலக்கியாவை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்த போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன் எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் இந்த அஞ்சலி எதுக்காக அந்த ஹோட்டலில் வந்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம இலக்கியா அந்த ஹோட்டலில் சர்வராக வேலை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சேதான் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் பையனுக்கு பிளான் போட்டு நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போலீஸ் பையனுக்கு எல்லாரும் முன்னாடியும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். நம்ம இலக்கியா பையனுக்கு அசிங்கப்படணுன்றதுக்காகவே தான் அந்த ஹோட்டலில் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, அந்த ஒரு நாளில் லீவ் போடுறதுனால ஒன்றும் ஆயிருக்காது. நம்ம இலக்கியா அந்த நாளில் லீவ் போட்டு பேசாமல் வீட்டில் இருந்திருக்கலாம். நம்ம கௌதம் சருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம இலக்கியாவுக்கு சுய புத்தி தான் இல்லை, பேசாமல் நம்ம கௌதம் சருடைய சொல் பேச்சையாச்சும் கேட்டு நடந்திருந்தா இந்த அசிங்கம் அவமானம் எதுவுமே பதினக்கு இருந்திருக்காது. வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியாக இருக்கட்டும் இந்த அஞ்சலியாக இருக்கட்டும் நம்ம இலக்கியாவை கூட்டு கூட்டு வந்து அசிங்கப்படுத்த போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ஹோட்டலில் புக் பண்ணும்போதே எனக்கு இந்த பைரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வர சொந்த பந்தம் எல்லா கெஸ்ட்டு முன்னாடியும் எனக்கு இந்த இலக்கியவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகணும், அதை பற்றி முன்னாடியே நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிடலாம் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த போலீஸ்கிட்டே கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அந்த போலீஸும் எனக்கு நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் வந்து ஃபங்க்ஷனை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஆரம்பிங்க, உங்களுடைய சந்தோஷத்தை கூட்டுறதுக்காக உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி எஃப்ஐஆரோட ஆர்டரோட நான் இந்த இலக்கியாவை அரெஸ்ட் பண்ண வரேன் அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அதே சந்தோஷத்தில் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் பையனுக்கு அந்த ஃபங்க்ஷனை பையனுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியா எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போதே நம்ம ஜானகியம்மாவும் நம்ம கார்த்திக்கும் பயங்கரமாக வந்து ஷாக்காராக நம்ம கார்த்திக் பையனுக்கு, அண்ணி என்ன அது, நீங்கள் வந்து இப்போ கெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தா நீங்கள் என்ன இப்படி எந்த கோலத்தில் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம ஜானகியம்மா கிட்டேயும் நம்ம கார்த்திக்கிட்டே சொல்கிறாங்க, இப்படி தான் நான் இந்த ஹோட்டலில் தான் வந்து ஒர்க் பண்ணுறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பையனுக்கு அவங்களுடைய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக் பையனுக்கு அண்ணி அண்ணன் எங்கே அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அதே சமயத்தில் நீங்கள் வந்து இங்கே வேலை செய்யறது எனக்கு வந்து பிடிக்கல, நீங்கள் போயிட்டு யூனிஃபார்மை மாற்றிட்டு வாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா பையனுக்கு அதை கேட்காம அப்படியே பையனுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி இந்த பைரவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேடையில் பேசுகிறன்ற பேச்சில் நம்ம இலக்கியாவை பற்றியெல்லாம் பையனுக்கு பேசுகிறாங்க. இப்படி தான் எங்கள் குடும்பம் இப்படி உயர்ந்திருக்கு, ஆனால் எங்கள் குடும்பத்துலேயும் இப்படி ஒருத்தி இருக்கா அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியாவை கூட்டு பையனுக்கு அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் நம்ம இலக்கியா மைக்கை வாங்கி பையனுக்கு எல்லாருக்கும் பதிலடி கொடுக்க போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. இன்னொரு பக்கம் கடைசியில் இந்த அஞ்சலியும் பைரவியும் சொன்ன மாதிரியே போலீஸ் கடைசி நேரத்தில் வந்துடுறாங்க. உள்ளே வந்து நம்ம இலக்கியாவை பார்த்தீங்கன்னாக்கா அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது நம்ம இலக்கியாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகியம்மாவும் நம்ம இலக்கியாவை காப்பாற்ற பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐஆர் ஆர்டர் கொடுத்ததுனால ஒன்றுமே வந்து பண்ண முடியல. நம்ம கௌதம் சாரும் அந்த இடத்துல இல்லாதனால நம்ம இலக்கியாவை வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் போட தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் சார் எப்படி நம்ம இலக்கியாவை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.